வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Ns vlogs YouTube channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் வெள்ளிங்கிரி மலை அடிவாரத்தில் தான் வந்து இன்றைக்கி நம்ம இருக்கோம். ஓகே, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வெள்ளிங்கிரி மலை அடிவாரத்தில் இருக்கிற வெள்ளிங்கிரி ஆண்டவர் கோவிலையும் அப்படியே வந்து இங்கே அடிவாரத்தை அப்படியே வந்து நம்ம சுற்றி பார்க்கலாம். ஓகே, இங்கே பாருங்கள், நிறையா டூரிஸ்ட் பஸ்ஸு, வேனு, நிறையா வந்து பக்தர்கள் வந்திருக்காங்க. ஓகே, சைடில் ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா வெள்ளிங்கிரி ஃபேமஸ் ருத்ராட்சம் ருத்ராட்ச கடை பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. அதே மாதிரி இங்கே கோயிலோட என்ட்ரன்ஸுக்கு முன்னாடியே டீ ஷாப்ஸு, அப்புறம் ஹோட்டல்ஸ், அந்த மாதிரி கடைகள் எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம வந்திருக்கிற டைம் பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்கு வந்து மேலே வெள்ளிங்கிரி மலை ஏறுறதுக்கு வந்து அனுமதி. ஓகே, இங்கே பாருங்கள், வெள்ளிங்கிரி ஆண்டவர் மேலே இருக்கார் பாருங்கள். ஓகே, வாங்க அப்படியே நம்ம போகலாம். அப்புறம் இங்கே சைட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு போர்டில் போட்டிருக்காங்க. அதாவது மேலே மலை மேலே ஏறுறவங்களுக்கு ஒரு ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே போட்டிருக்கு. ஓகே, நீங்கள் வந்தீங்கன்னா அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் மேலே போய்க்கலாம். ஓகே, வாங்க அப்படியே நம்ம உள்ளே போயிடுவோம். இங்கே பாருங்கள், ருத்ராட்சா தான் சும்மா வேறு லெவலில் போட்டிருக்காங்க. ருத்ராட்ச மாலை, ருத்ராட்ச சீட்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, இருங்க, நம்ம இந்த இடத்துல என்ட்ரன்ஸ்லேயே வந்து நம்ம சாமி கும்பிட்டு அப்படியே போய் உள்ளே பார்க்கலாம். நம்ம வெள்ளிங்கிரி மலை ஏறும்போது பார்த்திங்கன்னா இந்த தடி, மூங்கில் தடி வந்து தேவைப்படும். அதை வந்து பார்த்திங்கன்னா இங்கேயே வந்து சேல் பண்ணுறாங்க தேர்ட்டி ருபீஸ். ஏன்னா வந்து மலை வந்து நல்லா ஸ்ட்ரிப்பாக இருக்கும். அது வந்து ஒரு கிரிப்னஸ்க்காக அந்த தடி யூஸ் பண்ணுவாங்க. விநாயகர் சன்னதி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வெள்ளிங்கிரி ஆண்டவர் கோவிலுடைய அடிவாரத்துக்கு வந்துட்டோம். ஓகே, இங்கே வெள்ளிங்கிரி ஆண்டவர் இருக்கார், வாங்க போய் தரிசிக்கலாம். கொடிக்கம்பம். ஓகே, இங்கே பாருங்கள், இங்கே நிறையா மலையேறுற பக்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா குச்சியோட, மூங்கில் குச்சியோட பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்காங்க. ஓகே, இங்கே பாருங்கள், மூணு கோவில் இருக்குது. பூண்டி விநாயகர் கோவில், வெள்ளிங்கிரி ஆண்டவர் கோவில், மனோன்மணியம் அம்மன் கோவில். மொத்தம் மூணு கோவில் இருக்குது. வாங்க ஃபஸ்ட்டு அப்படி நம்ம விநாயகரை தரிசனம் பண்ணிவிட்டு, அப்புறம் வெள்ளிங்கிரி ஆண்டவரை தரிசனம் பண்ணிவிட்டு, அடுத்து மனோன்மணி அம்மாவையும் தரிசனம் பண்ணிடலாம்.
ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ், சிறப்பான முறையில் பார்த்தீங்கன்னா பூண்டி விநாயகரையும் வெள்ளிங்கிரி ஆண்டவர் அம்மன் மனோன்மணி அம்மன் மூணு பேர்த்தையும் பார்த்தீங்கன்னா சிறப்பான முறையில் நம்ம தரிசனம் பண்ணியாச்சு. இங்கே கோயிலுக்குள்ளே ரெண்டு மூணு ஷார்ட்ஸ் பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட் இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவிலோடைய சைடில், அதாவது மலை ஏறுற இடத்துல ஸ்டார்டிங் மலை ஏறுவாங்கல்ல அந்த அடிவாரம் ஃபஸ்ட்டு ஸ்டெப் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே போய் நம்ம அப்படியே பார்த்துட்டு இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த வீடியோவில் நம்ம வந்து மலை அடிவாரத்தை தான் வந்து உங்களுக்கு நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஓகே பாருங்கள், இதுக்கு இது வழியாக போனோம்னா மலை ஏற ஸ்டார்ட் பண்ணிடலாம் ட்ரெக்கிங்க்கு. பாருங்கள், மேலே ஏறிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா நிறைய பேர். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குரூப்பாக பார்த்தீங்கன்னா பக்தர்கள் பார்த்தீங்கன்னா ட்ரெக்கிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக ரெடியாக குரூப் ஃபோட்டோ எடுத்துகிட்டு ட்ரெக்கிங் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. பட் ஆனால் அந்த இடம் பாருங்கள் சூப்பராக இருக்குது. இந்த சைடு ஃபுல்லாக மலை, அப்படியே வந்து சிவன் கோவில். அதே மாதிரி பக்தர்கள் எல்லாமே மலை ஏறக்கு ரெடியாக வந்துட்டுருக்காங்க. சில பேர் மலை ஏறி இப்போ இறங்கி போயிட்டுருக்காங்க. ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ வந்து நம்ம எண்ட் பண்ணிக்கலாம். நாளைக்கு நான் சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.